என்னோடய ஃபஸ்ட்டு படத்தில் எனக்கு பேய் பிடிச்சிருச்சு. அந்த பேயால் நான் பட்ட பாடு, எனக்குள்ளேயே நாலு அஞ்சு ஏழு மூணு நிறைய கேரக்டர்லாம் வந்தது. ஏகப்பட்ட கேரக்டர் வந்து எனக்குள்ளேயே பேசி என்னையே ஆண்டுட்டு இருந்தது. இந்த சூனியம் வச்சிட்டாங்க எனக்கு, ஏவல் சூனியம். அதை நானே வந்து மந்திரவாதியும் என் உள்ளே வந்து அவனே வந்து அந்த சூனியத்தை வெளியே எடுத்துட்டான். வெளியே எடுத்துகிட்டு அவன் போயிட்டான். இந்த சூனியம் அதிகமாகும் போது நான் ரோட்டில் சுற்றின்னு இருப்பேன். மந்திரவாதி என்னை காப்பாற்றி எடுத்துன்னு வந்து வீட்டில் போட்டுருவான். எனக்கு ஏற்படுற பாதிப்பு எதுவுமே ஏற்படாத மாதிரி மந்திரவாதி என்னை காப்பாற்றிட்டே வருவான். கீழே நான் ரோட்டில் விழாமல் போகிறது, இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறது, இதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு பேய் சொல்லும், இதை நீ சாப்பிடக்கூடாதுன்னு மந்திரவாதி சொல்லுவான். அப்படி இப்படின்னு பார்த்தா எப்படி பார்த்தாலும் என்னை வந்து ஏவல் வச்சு பில்லி சூனியம் வச்சு ரோட்டில் உக்கார வச்சு கிறுக்காக்கி ஏகப்பட்ட பேயை என்னுள்ள இறக்கி அந்த ஏகப்பட்ட பேயை நான் வெளியே அனுப்பி கடைசியில் நான் வின் பண்ணிவிட்டு இப்போ இங்கே உக்காந்துக்கிறேன். So I am a winner. எல்லா பேயும் அனுப்பிட்டேன் நான். இப்போ ரோட்டில் போனாலும் இந்த கிராஸ் டாக் தொல்லை தாங்க முடியல. நீங்கள் வந்து ரோட்டில் போனால் கிராஸ் டாக் பண்ணாதீங்க. நீங்கள் உண்மையாலே உனக்கு பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை, நீ சும்மானா பேசுகிற. உனக்கு உண்மையாலே பேச இருந்ததுன்னா பேசு. உன்னோட எண்ணத்தை எப்போவுமே நேர்மையாக வச்சுக்கோ. இல்லைன்னா அதுக்கான பின் விளைவை நீ தான் சந்திப்ப. பேசுறதுக்கு எதுனா இருக்கா? எதுவுமே கிடையாது. என்ன பண்ணுறது? வாழ்க்கையில் வந்து நம்ம பேசுகிறது அடுத்தவங்களுக்கு கேட்கும், அடுத்தவங்க பேசுகிறது நமக்கு கேட்கும், எல்லாமே கேட்கும் அந்த பேய். ஸோ அந்த பேய்கிட்டேருந்து நம்மளாம் நம்ம தான் காப்பாற்றிக்கணும். பேய்கிட்டேருந்து நம்ம காப்பாற்றிக்கணுன்னா அதுக்கு நாம தான் போராடணும். இதுதான் என் ஃபஸ்ட்டு படம்.